ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, ஒரே ஒரு அதிசயமான விஷயங்கள்லாம் நிறைய வருது. அதை நான் படித்தேன். படித்தோன்னே உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இதை பதிவு போடுறேன். அதாவது ஒரு நம்மளுடைய முருகன், முருகன்னாவே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த வந்து பழனி முருகன் கோயிலில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தைப்பூசம் தைப்பூசத்தன்னைக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பழனி முருகன் கோயிலில் வந்து அதாவது சாமியோட பாதத்தில், அவருடைய பாதத்தில் வச்சு, திருவடியில் வச்சு பூஜை செஞ்சு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் செஞ்ச ஒரு எலுமிச்சம்பழம் அதை வந்து ஏலத்துக்கு விட்ருக்காங்க. அந்த ஏலத்துக்கு விட்டையில் அதை வந்து புதுக்கோட்டையை சேர்ந்த, புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் திருவரங்குளம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதை சேர்ந்த ஒரு ஒரு மனிதர், ஒரு ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இதை ஏலத்தில் எடுத்திருக்காரு. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை அவர் அஞ்சு லட்சத்துக்கு ஏலத்துக்கு எடுத்து அதை வாங்கிட்டு போயிருக்கார். இது வந்து எல்லாருக்குமே நிறைய பேர் பல எண்ணங்கள் ஓடும். என்னடா இது இப்படி இருக்கிறாங்க, இந்த காலத்தில் இப்படியும் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஏன்னாக்க முருகன் மேலே பக்தியோடு வாங்கிட்டு போயிருக்கலாம், முருகனோட வெறியராக இருக்கலாம், அவர் முருக பக்தருங்கிறதெல்லாம் இருக்கலாம். பல விஷயங்கள் நம்மளுக்கு சிந்தனையில் ஓடும். எது இருந்தாலும் ஏன் இவர் வந்து இப்படி செய்கிறதுக்கு, இல்லை ஏழைகளுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கலாம். எப்படி இருந்தாலுமே எல்லாருக்குமே பல சிந்தனைகள் ஓடினாலும் அவர் வந்து அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போய் பாதத்தில் வச்சு பூஜை செஞ்ச எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் அவர் வந்து என்ன செய்கிறாரு, அஞ்சு லட்சத்துக்கு ஏலத்துக்கு எடுத்தது. இது வந்து பொதுவாக இது வந்து கவர்மெண்ட் சேரக்கூடிய பணமா இல்லை ஏழை மக்களுக்கு ஒரு ஒரு உதவியாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். முருக பக்தர் அப்படிங்கிறது அவர் வந்து என்ன ஒரு காரணத்தை மைண்டில் வச்சு தான் அவர் வந்து அதை செஞ்சுருக்காரு. ரொம்ப கேட்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அதை படிக்கவும் நம்மளுக்கு வந்து என்னடா இப்படியும் நாட்டில் நல்ல நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்படியும் மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயங்கள் யார் படித்தாலும் கேட்டாலும் அதை உடனே ஷேர் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.